நான் பேராசிரியராக இருந்தபோது ஒரு கத்தோலிக்க நண்பர் என்னை பார்த்து கிண்டலா சொன்னார். அதில் வருகின்ற ஒரு வரிகள், "From now on all generations shall call me blessed" அப்படின்றத அவர் என்கிட்ட சொன்னாரு. "From now on all generations except the Protestants shall call me blessed." அதாவது Protestant திருச்சபையினர் மரியன்னைக்கு போதுமான முக்கியத்துவத்தை கொடுப்பதில்லை என்பதை போன்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த Protestant திருச்சபைகளை நிறுவின மார்ட்டின் லூதர் சொல்வாரு, "We must honour the mother of God." இறைவனுடைய தாயை நாம் மதிக்க வேண்டும், அவர்கள் வழியாக இறைவனிடத்திலே நாம் செல்ல வேண்டும், இடையிலே நம்முடைய ஆண்டவர் is at the centre என்பதாக அவர் குறிப்பிடுவார். நிறைய பேர் சொல்றதுன்னா, இன்றைக்கு இயேசுவை நாம் புகழுகிறோம், இந்த அன்னை மட்டும் இல்லாம இருந்தா நாம் இயேசுவை புகழ்வதற்கான வாய்ப்போ அல்லது இயேசுவின் வழியாக நாம் பெற்றிருக்கின்ற ஆன்மீக கொடைகளுக்கோ வாய்ப்பே இருந்திருக்காது. இயேசுனுடைய சிறப்பாக நாம் சொல்வது, அவர் இறைவனுடைய தன்மையை பெற்றிருக்கிறார், மனித தன்மையும் பெற்றிருக்கிறார். இப்படி இறைத்தன்மை பெற்றதுனால அவருக்கு நமக்கு மீட்பராக இருக்கிறார். மனித தன்மையை பெற்றிருக்கிறனால நமக்கு உதவி செய்யக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார். எப்படி அவர் இந்த ரெண்டு தன்மைகளை பெற முடியுது? அன்னையின் வழியாக மனித தன்மையிலே அவர் பங்கேற்கிறார். இயேசுவின் வழியாக அன்னை இறை தன்மையிலே பங்கேற்கிறார்கள். ஆகவேதான் அவர்களை இறைவனுடைய அன்னை என்று திருச்சபை போற்றி புகழுகிறது. இந்த அன்னையை பற்றி பொதுவாக நம்ம கிறிஸ்துமஸ் நாடகங்கள் எல்லாம் ஒரு அமைதியான ஒரு அன்னையாக மட்டுமே சித்தரிக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் நான் படிக்க படிக்க ஆரம்பித்த போது அவர்களை பற்றி அவருடைய ஒரு புரட்சிகரமான ஆளுமையை நாம் திருமறையிலே பார்க்கிறோம். காபிரியல் உடைய சந்திப்பிலே அவருடைய சுதந்திரத்தை உறுதிப்படுத்துகிறார். அவங்களே எஸ் அப்படின்னு சொல்றாங்க. நான் எங்க அப்பா கிட்ட கேட்கிறேன், அம்மா கிட்ட கேட்கிறேன், இதை நான் யோசிச்சு டைம் கொடுங்க, டைம் எடுத்து சொல்றேன் இல்லை என்றெல்லாம் அவர்கள் சொல்லவில்லை. குழந்தையும் அதே சுதந்திரத்தோட வளர்க்கிறார்கள். காணாம போன நிகழ்ச்சி. அப்போது அவர்களை தேடிக்கொண்டு செல்லுகிறார்கள். அன்றைக்கு மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய இயேசுவை தேடுகிறவர்களாகவே அவர்கள் இருந்து, எதுக்காகனா மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக தேடுகின்ற ஒருவர், தேவையிலே இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒருவர். அன்னை எலிசபெத்தை சந்திப்பதாக இருக்கட்டும், கானா திருமணமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் துயரப்படுகிறவர்களோடு தன்னை ஒன்றித்துக் கொள்ளுகின்றவர் சிலுவை அடியிலே நிற்கிறார்.
அதுக்கு பின்னால இயேசுனுடைய மரணத்துக்கு பின்னால் சிதறிப்போன சீடர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த தூய ஆவியை பெறுகின்ற இடத்திலே அனைவரையும் கூட்டி சேர்த்தவர்கள் அன்னை மரியாள். ஆகவே இவர்கள் ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு பெரிய ஆளுமையாக திருமறையிலே அவர்கள் சுட்டப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய இந்த சிறப்பான ஆளுகையினுடைய வெறும் வெளிப்பாடாக இந்த மேக்னிஃபிகேட் மரியன்னையினுடைய பாடல். இதை வந்து மேக்னிஃபிகேட் மேக்னிஃபிகேட் அப்படின்னு சொல்றோம். இது வந்து தென்னிந்திய திருச்சபையில மட்டும் அல்லாத எல்லா protestant திருச்சபைகளிலும் அதிகமாக வழிபாட்டிலே பாடப்படுகின்ற ஒரு பாடல். இதை பழைய ஏற்பாட்டு திருமறை பகுதி முடிந்த பிறகு இந்த பாடல் வரும். அதனுடைய பொருள் என்னன்னா, பழையதையும் புதியதையும் இணைப்பது இந்த மரியன்னையுடைய பாடல் என்பது அது மிக மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதை வந்து நம்ம மேக்னிஃபிகேட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது வந்து அந்த லத்தீன் மொழியில முதல் வார்த்தை Magnificat anima mea Dominum, my soul magnifies the Lord. அதுல தான் இது வருகின்றது. இதை நான் சரி இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளாமே என்று எண்ணின போது இது ஏதோ நம் வாழ்வு பாடலாகவே இது இருக்கிறது அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா அன்னை அவர்கள் ஒரு கவிஞர், ஒரு சிறந்த உயர்ந்த சிந்தனையாளர், திருமறை ஆராய்ச்சியாளர். இதுல வர திருமொழிகள் எல்லாமே பழைய ஏற்பாடு அல்லது பழைய ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகிறதுல அப்படியே ஆழமாக வேரூன்றி அதனிலிருந்து எடுக்கப்படுகின்றவர்கள். குறிப்பாக அண்ணாவினுடைய பாடல். இந்த ஒரு 4 நாள் அவங்க போன போது இதையே அவர்கள் சிந்தித்து கொண்டு சென்றிருப்பார்கள் எலிசபெத்தை சந்திப்பதற்கு முன்னால். ஆகவே அவர்கள் ஒரு திருமறை வல்லுனர், யதார்த்தத்தோடு தொடர்புடையவர்கள், ஏழைகள் சார்பிலிருந்து இந்த பாடலை எழுதுகிறார்கள். ஆகவே தன்னுடைய பாடலை அவருடைய விடுதலை நோக்கோடு அவர்கள் எழுதுகிறார்கள். அவர்கள் வந்து எளியவர்களோடு தன்னை ஒன்றித்துக் கொள்வது, அவருடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணிப்பது, எல்லாவற்றுக்கும் மேலாக உலகம் முழுமைக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டுவது என்கின்ற நிலையிலே அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இப்ப இதுல இந்த என் ஆன்மா பாடலும் நம்வாழ்வு பணியும் என்கின்ற சிந்தனையை மாத்திரம் ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சிறுவன் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியோட சொன்னா, இந்த வருஷம் என்ன டிராமாவில என்னை இணைத்திருக்கிறார், சேர்த்திருக்கிறார்கள். உடனே அவங்க அம்மா கேட்டாங்க, என்ன ரோல் கொடுத்துருக்காங்க? எனக்கு அப்பா ரோல் கொடுத்துருக்காங்க. அம்மா முகம் அப்படியே விழுந்துச்சு. அப்போ ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லையா உனக்கு?
நற்செய்தியாளர் மத்தேயு யோசேப்பை ரொம்ப தூக்கி பிடிக்கிறவர். ஆனா அவர் பேசியதாக ஒரு வார்த்தை கூட எழுதப்படவில்லை. அங்க கோயிலுக்கு போன கூட உன்னுடைய தந்தையும் நானும் விசாரத்தோட வேதனையோட நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோமே, அம்மா தான் சொல்றாங்க. ஆனா என்னென்ன சிறப்பு, இறைவனுடைய செய்தி என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அப்படியே கீழ்ப்படிந்து செய்தவர் யோசேப்பு இல்ல? அப்போ இங்கே ரெண்டு பெண்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அங்க ஒரு அவங்க நடுவில் ஒரு ஆண் இருக்காரு, பேச முடியாத ஊமையாக இருக்கிறார். அவர் பேச முடிஞ்சிருந்தா கூட பேச விட்டுருப்பாங்களான்றது அது வேற கேள்வி. என் ஆன்மா பாடல் சூழல் ரெண்டு பெண்கள் உரையாடலின் பின்னணியத்தில் இது நடைபெறுகின்றது. ரெண்டு பேரும் இறை அருளை பெற்றவர்கள், இறை அனுபவத்தை பெற்றவர்கள். ஆனா அதே நேரத்துல அவங்க மற்றவர்களோடு தங்களுடைய வாழ்வை ரொம்ப வெளிப்படையா பெருமையா அவங்க பகிர்ந்து கொள்ள முடியாதவர்கள். ரெண்டு பேருமே தன்னலமற்றவர்கள், தான் என்கின்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாதவங்க. இப்போ அன்னை மரியாள் ஆண்டவருடைய தாயார், அவருடைய வயிற்றிலே இருக்கின்ற கருவின் வழியாக மிக மிக உயர்ந்த நிலைக்கு போய்விட்டார்கள். ஆண்டவருக்கு அடுத்தபடியா இன்றைக்கு உலகத்துல வழிபாட்டு தலங்கள் பெயரிடப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு அவர்களை அவ்வளவு புகழாக எண்ணுகிறார்கள். அப்ப அவங்க நினைச்சிருக்கலாம், நான் எதுக்கு போய் யோவானுடைய தாயாரை போய் நான் பார்க்கணும், after all is less than the Lord, my Lord, இல்ல? அல்லது அந்த அம்மா இவங்க வந்து ஒரு அன்னை மரியாள் அப்பொழுது ஒரு சாதாரண எளிய ஏழை பெண், நான் வந்து ஒரு ஆசாரியனுடைய மனைவி, சமுதாயத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறவள், வயதிலே மூத்தவள், நான் எப்படி இவளை மனதார பாராட்டுவது? நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேருமே தான் என்கின்ற உணர்வு அற்றவர்களாக மற்றவர்களை பாராட்டுகிறார்கள். இது என்ன ஆகுதுன்னா, ஒருவரை ஒருவர் பாராட்ட வாழ்த்து செய்தி இருவரும் பாராட்டுகின்ற வாழ்த்து செய்தியாக அங்கே வருகிறது. They speak and they empower others to speak. They speak and they enable each other to praise. இந்த பாடல் வந்து இந்த பெண்களுடைய ஆற்றலை அங்கீகரித்து அதை பாராட்டுகின்ற பாடல். ரெண்டு பெண்கள் தான். அந்த காலத்துல பெண்களுடைய நிலைமையை நான் உங்களுக்கு விளக்க தேவையில்லை. அதுவும் இப்படிப்பட்ட பெண்கள் அவங்க நிறைய விளக்க தேவையில்லை. ஆனால் ஆண்டவர் இப்படிப்பட்ட பெண்களை தன்னுடைய மீட்பின் பணியிலே அவர்களை இணைத்துக் கொள்ளுகிறார். அவங்க தான் இறைவனுடைய மீட்பின் பங்காளிகள்.
இயேசுனுடைய தொடக்கத்துல கானாவிலே அவர்களிருந்து மீட்பு பணியை துவங்கி வைக்கிறார்கள் இயேசுவோடு. இறுதியில அவருடைய பணியின் முடிவிலே சிலுவை அண்டையிலே, சிலுவையின் அடியிலே இதோ உன் தாய், அந்த மீட்பு பணியினுடைய முடிவிலும் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே இவங்க ரெண்டு பேரும் தான் இப்படி இந்த மீட்பு பணியிலே தங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்கள். நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு மறுமலர்ச்சி பெற வேண்டுமானால் இப்படிப்பட்ட அவருடைய பங்களிப்பு மிக மிக தேவை. நம்ம ஆண்கள் ரொம்ப பெருசா நம்ம நினைக்கிறோம், ஆனால் நம்முடைய இதயமும் நம்முடைய வாழ்வும் பெண்களுடைய கரங்களிலே தான் இருக்கிறது. தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஆனால் அவருடைய கரத்திலே தான் நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் சாதாரணமானவர்கள் என்று எண்ணுகின்றோமோ அவர்கள் இறைவனின் மீட்பின் பங்காளிகள் என்பதை உறுதிப்படுத்துவது ஒரு மிக மிக முக்கியமான கடமையாக நான் கருதுகிறேன். இதனால அந்த பாடலுடைய இது என்னன்னா, தாழ்மையானவர்களை உயர்த்துவது, பசியுள்ளவர்களை நன்மைகளால் நிரப்புவது. எப்படி நம்ம அதை செய்ய முடியும்? கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து protestant திருச்சபை வரலாறு மிக முக்கியமான ஒரு அடிக்கல் வைத்தது காரணம் என்னன்னா, திருமறை மொழிபெயர்ப்பு. அதுல கத்தோலிக்க மிஷனரி முன்னால வந்தாலும் முதலாவது தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்தவர் ஜீகன் பால்க் என்பவர். 1706 வந்தார். நம்ம கத்தோலிக்க மிஷினரிகள் 1542 42ல பிரான்சிஸ் சேவியர் வந்தார். ஏன் அவங்க மொழிபெயர்த்தாங்கன்னா, அந்த காலத்துல பிளவுபட்ட சமுதாயத்துல சாதியத்தின் அடிப்படையில எல்லாரும் எங்கேயும் போக முடியாது. ஆனால் இந்த எழுதப்பட்ட நூல்கள் எல்லா இடத்துக்கும் போய் செல்ல முடியும், எல்லாருடைய வாழ்விலும் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இப்படி போகும்போது அங்கே மகிழ்ச்சி பெறுகிறது.